ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆண்டு முழுவதும் இப்படித்தான் இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே மேஷ ராசின்றது காலபுருஷ தத்துவப்படி முதல் வீடு. அதில் அஸ்வினி என்பது கேதுவோடைய முதல் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறப்பெடுக்கக்கூடியவங்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மனதை கட்டுப்படுத்தக்கூடியவர்களாகவும் மனோதிடம் உள்ளவர்களாகவும் திறமை வாய்ந்தவர்களாகவும் இருப்பாங்க. எப்போவுமே கூட தான் திறமை தேவையற்று பயன்படுத்த மாட்டாங்க. தேவையறிந்து பயன்படுத்தக்கூடிய புத்திசாலித்தனம் உள்ளவர்களாக இருப்பாங்க. எந்த விஷயத்திலுமே ரொம்ப பக்குவமாக செயல்படுவாங்க. அதீத அனுபவம் பெற்றவர்களாக இருப்பாங்க. இவர்களுடைய குடும்பத்தின் ஒத்துழைப்பு, குடும்பத்திற்காக இவர்களுடைய முழு நம்பிக்கை எல்லாமே குடும்பம், தன்னை சார்ந்தவர்கள், தன்னை நம்பியவர்கள்னு ஒரு வட்டம் போட்டு வாழ்க்கையை வாழக்கூடிய திட்டமிட்டு செயல்படக்கூடிய சரியான திறமசாலிங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு என்ன மாதிரியான மாற்றங்களும் யோகங்களும் ஏற்றங்களும் வளர்ச்சி, பொருளாதாரம், முன்னேற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை, தொழில், வியாபாரம், ஜீவனம்ன்றது சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் இருக்கும். வேலை, தொழில், வியாபாரம் இது சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் இருக்கும். குடும்பத்தின் ஒத்துழைப்பு, உறுதுணை, பக்கபலம், நண்பர்கள் ஒத்துழைப்பு, ஒரு விதத்தில் உங்களுக்கு எல்லா விதத்திலும் பக்கபலமான காலகட்டமாக அது இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உதவி என்பது உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும். ஒரு இடத்துல உங்களுடைய தேவை, அந்த இடத்துல நீங்களும் ஒருத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க, உங்களுக்கும் அந்த உதவி கிடைக்கும். நல்ல குணம், நல்ல சிந்தனை கொண்ட உங்களுக்கு நிச்சயமாக கடவுளின் அருள் எப்போவுமே இருக்குங்க. ஒரு விதத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கடவுள் நல்லவங்களை ரொம்ப சோதிப்பார், கெட்டவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாரு, கைவிட்டுருவாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் நல்லவங்களை எவ்வளோ சோதிச்சாலும் கைவிட மாட்டார். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் பல சோதனைகள் இருந்தாலும் கூட உங்களை பெரிய கஷ்டத்தில் கடவுள் என்றும் தள்ளிவிட மாட்டார், கூடவே இருப்பார். உங்களுக்கு சின்ன சின்ன சோதனைகள் கொடுப்பதே உங்களுடைய பலத்தை அதிகரிக்கிறது, உங்களுடைய அனுபவத்தை அதிகரிக்கிறது, உங்களுடைய திறமைகளை நீங்கள் கூட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகளையே அந்த இடத்துல கடவுள் கொடுத்துருப்பாரு. புரியுதுங்களா? அதனால் இயல்பாகவே இந்த நட்சத்திரத்தில் பிறப்பெடுத்தவங்க தெய்வ அம்சம் பொருந்தியவங்க. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் சொல்வாக்கு, செல்வாக்கு, கௌரவம், சில விஷயங்களை சொன்னாங்கன்னா அதை செஞ்சு காட்டுவாங்க. சில விஷயங்களை சொல்கிறதே நடக்கும். மருத்துவம், அதாவது பொது சேவைகளில் மிகுதியாக இருப்பாங்க. அதாவது உதவி செய்யக்கூடிய குணம் கொண்ட இவர்களுக்கு அது சார்ந்த தொழில், அது சார்ந்த வியாபாரம், அது சார்ந்த வேலைகள் இந்த மாதிரி இருக்கும். அதாவது 4 பேருக்கு பயனுள்ள ஒரு தொழில் செய்கிறது, 4 பேர் பயன்பெறும் வகையில் வியாபாரம் செய்கிறது, 4 பேருக்கு பிரயோஜனப்படுற அளவுக்கு இவங்க செய்யக்கூடிய செயல் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக நாட்டம் இருக்கும், தெய்வ வழிபாடு இருக்கும். சிலர் வந்து தெய்வமே இல்லைங்கன்னு சொல்லுவாங்க இதே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அதுக்கு காரணம் கேட்டிங்கன்னா, நட்சத்திரநாதனாகிய கேது வலு விழுந்திருந்தாருன்னா அந்த கான்செப்ட் ஒர்க் ஆகும். அப்படியே நேர் எதிர் இருப்பாங்க. அதே கேது வலுவாக இருந்தால் தெய்வமே முதல், தெய்வத்தை முழுமையாக நம்புவாங்க. சின்ன சின்ன விஷயங்களில் கூட வந்து சென்டிமெண்ட் பார்ப்பாங்க. குடும்பமே வந்து தெய்வாம்சம் பொருந்திய மாதிரி இருக்கும். இவங்க ஒரு ஆள் அங்கே இருக்கிறது, அந்த குடும்பம் முழுமையாக தெய்வ பக்தி, தெய்வ நம்பிக்கை முழுமையாக இருக்கும். அதீத கடவுளின் பக்தி கொண்டு இருப்பாங்க. கடவுளின் அருள் இவர்களுக்கு நிச்சயமாக கிட்டும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நல்ல குணம் கொண்ட இவர்களுக்கு இந்த ஆண்டில் தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். காதல் சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக வந்து கொஞ்சம் கஷ்டங்கள், கசப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி வந்து காதல் திருமணம் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. திருமண வாழ்க்கை அமையும். அதே மாதிரி இவங்க எந்த விஷயத்துலையுமே வந்து போல்டாக இருப்பாங்க. அதாவது ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, எதுலேயுமே வந்து வச்சு பார்க்க மாட்டாங்க. ஆனால் ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. தான் செய்யக்கூடிய தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், தான் செய்யும் செயல், குடும்பத்தின் தேவை, பொருளாதார நிலை, எல்லா விஷயத்துலையுமே வந்து ரொம்ப திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்கள். அதனால் வந்து எந்த விஷயத்தையுமே மனசில் பட்ட மாதிரி பேசிடுவாங்க. சரிங்களா? பொதுவாகவே இவங்களுடைய குணங்கள் சிலருக்கு பிடிக்காது. ஆனால் இவங்க வந்து கரெக்டாக வாழக்கூடிய வாழ்க்கை சரியான முறையில் வாழ்வாங்க. அது இவங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு, ஆவாதவங்களுக்கு, போராமப்படக்கூடியவங்களுக்கு, இவங்களை பார்த்து போராமப்படுறவங்களுக்கு அது ஒத்து வராது. அந்த மாதிரி இருக்கிறவங்க உங்களுக்கு அப்பப்போ சிறு சிறு பிரச்சனைகளை கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு பெரிய பாதிப்பை தராது. நீங்களும் அது பெருசாக பொருட்படுத்தவே மாட்டீங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய நல்ல குணம் கொண்டவங்க. எப்போவுமே அடுத்தவங்க வம்புக்கு போக மாட்டாங்க. தானாக ரொம்ப ஒரு நாளும் விட மாட்டாங்க. அவ்வளோ மனோதிடம், அவ்வளவு மன உறுதி கொண்டவர்கள். எந்த சூழ்நிலையிலுமே கூட மன உறுதியுடன் செயல்படக்கூடியவங்க, தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடியவங்க, தைரியம் மிகுந்தவர்கள். தன்னை சுற்றி இருக்கிறவங்களும் அப்படி இருக்கணும்னு நினைப்பாங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்களே நல்ல குணம் கொண்டவர்களாக மாற்றுவாங்க. எவ்வளோ தீய ஒழுக்கம் கொண்ட ஒருத்தர் இவங்க கூட சேர்ந்துருந்தாலும் அவங்க வந்து இவங்களை மாற்ற முடியாது. இவங்களுடைய நல்லொழுக்கத்தினால் அவர்கள் மாற வேண்டும், இல்லைன்னா இவங்களை விட்டு விலகி போகணும். அந்த மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு விஷயத்தில் வந்து மாற்றிக்க மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு அந்த கெட்ட பழக்கம் இருக்குது அப்படின்னா, மீறி வந்துடுது அப்படின்ற பட்சத்தில் அவ்வளோ ஈஸியாக அதிலிருந்து வெளிப்பட முடியாது. அவங்க அதிலிருந்து மீண்டு வர முடியாது. அதுக்கு அடிக்ட் ஆகிடுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் தான். அந்த பிடிப்பு, பிடிமானம்ன்றது மனதளவில் மிகுதியாக இருக்கும். இந்த மாதிரி பலவிதமான நல்ல சிந்தனை கொண்ட இவர்களுக்கு இந்த ஆண்டில் நிச்சயம் நல்ல வாழ்க்கை துணை அமையும் வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. வாழ்க்கை துணையுடன் சிறிதேனும் உரசல் இருந்தால் நிச்சயமாக அது சரியாகும். அதே சமயத்தில் நீங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லதும் கூட. சரிங்களா? தொடர்புகள் சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலையும் நல்ல மாற்றங்கள் இருக்குது. சமுதாயத்தோடு இருக்கக்கூடிய தொடர்புகள், உங்களுடைய நல்ல விஷயங்கள், உங்களுடைய நல்ல சிந்தனை சிலருக்கு பிடிக்காமல் உங்களுக்கு கெடுதல் செய்யும் வாய்ப்புகள் மிகுதியாக இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது கூடவே இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க, நல்ல பழக்கம். ஆனால் அவங்க தான் உங்களுக்கு முதல் எதிரியாக இருப்பாங்க, மறைமுக எதிரியாக இருப்பாங்க. இதில் என்ன ஒரு வீக்னஸ் இவங்களுக்கு அப்படின்னா, எவ்வளோ எதிர்ப்பு இருந்தாலும் அது நேருக்கு நேர் இருந்ததுன்னா அதை நினச்சி பயப்படவே மாட்டாங்க, கவலையே இருக்காது, அது அவங்களுக்கு பெரிய ப்ராப்ளமே இருக்காது. ஆனால் மறைமுக எதிர்ப்பு இவர்களுக்கு நிச்சயமாக பல தொல்லைகளை கொடுக்கும், கஷ்டங்களை கொடுக்கும், ஏமாற்றங்களை கொடுக்கும், அதீத வலிமை குறைபாட்டை கொடுத்துரும். புரியுதுங்களா? அதனால் இந்த ஆண்டை பொறுத்த அளவுக்கு சில விஷயங்களில் நீங்கள் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது மறைமுக எதிர்ப்பு. நம்பிக்கைக்குரியவர்களே நம்பிக்கை துரோகம் செய்யும் சூழ்நிலை அமையும் வாய்ப்புண்டு. மற்றபடி பொருளாதார நிலை நல்லாயிருக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்தளவுக்கு படிப்பு நல்லாயிருக்கும். விவசாயத்துறை, கலைத்துறை, பேச்சு, தொழில், வியாபாரம் அனைத்திலும் வெற்றிகரமாக செயல்படுவாங்க. சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க, தைரியமாக செயல்படுவாங்க, எதை கண்டும் அஞ்ச மாட்டாங்க. தன் செயலை சரிவர செய்யக்கூடிய திறமை மிகுந்தவர்களாக இருப்பாங்க, திறமை மிகுந்தவர்களாக திகழுவாங்க. அதிகாரம் கிடைக்கக்கூடும். ஆளுமை, பொறுப்பு, பொருளாதாரம், கௌரவ பதவி, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் மிகுதியாக இருக்கும். அதனால் எதை நினச்சி நீங்கள் மனதில் கவலை கொள்ளவே தேவையில்லைங்க. அதி அற்புதமாக இருக்கும். ஏன்னா கேதுவின் முதல் நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் காலபுருஷ தத்துவப்படி முதல் நட்சத்திரம். அதனால் இவங்களுடைய செயல்பாடுகள் மிக சிறப்பாக இருக்கும். திட்டமிடுதல் அதி அற்புதமாக இருக்கும். யோகங்கள் நிறைந்த ஆண்டு பொற்காலமாக இருக்குங்க. இன்னும் சொல்ல போனால் தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவாங்க. நிச்சயமாக வந்து சிறு சிறு தடைகள் இருக்கவே கூடும். அதெல்லாம் உங்களுடைய தரத்தை உயர்த்துவது, உங்களுடைய மதிப்பை கூட்டுவது, உங்களால் முடியும் என்பதை முடித்து காட்டக்கூடிய செயலை உண்டாக்கக்கூடியது. 4 பேருக்கு மத்தியில் ஈஸியாக கிடைக்கிற விஷயத்தை விட கொஞ்சம் கஷ்டப்பட்டு கிடைக்கிற விஷயத்துக்கு வேல்யூ அதிகம். அந்த மாதிரி 4 பேருக்கு மத்தியில் நல்ல மதிப்பு மிக்கவராக நீங்கள் திகழுவீங்க. புரியுதுங்களா? அதன் மூலம் அதீத முன்னேற்றம், பொருளாதார மாற்றம், வாழ்க்கையில் ஏற்றம், பல தொல்லைகளும் பல கஷ்டங்களும் தீரும் காலகட்டம். பொருளாதார மாற்றம் அப்படின்னா வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து சுகம் சேர்க்கை, பொருளாதார மாற்றம், மனநிறைவு, நீண்ட நாள் தடை நீங்குவது, நீண்ட நாள் தேவை பூர்த்தியாவது, நீண்ட நாளாக சில விஷயம் யோசிச்சுட்டு இருப்பீங்க, இப்போ நடக்கும். இந்த மாதிரி பல மாற்றங்களை இந்த 2024ஆம் ஆண்டு நிச்சயமாக நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. யோகங்கள் உண்டு, ஏற்றங்கள் உண்டு, வளர்ச்சிக்கான பாதைகள் நிச்சயமாக உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் சிறிதளவு கவனம் செலுத்துவது சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை குறைத்து கொள்வது அதி அற்புதமான யோகத்தையே தரும். ஏன்னா இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சில விஷயங்களில் முன்கோபம் ஜாஸ்தி. கோபத்தினாலே அதீத எதிர்ப்புகள் இருக்கும். எதிரிகளே உங்களுடைய கோபத்தினாலே உருவாவாங்க. அனுசரித்து சில விஷயங்களை விட்டு போக மாட்டாங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, அதாவது நேர்மையாக இருக்க விரும்புவாங்க. ஒரு வியாபாரம் செய்கிறாங்கன்னா அந்த வியாபாரத்தில் ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. ஒரு வேலை பார்க்குறாங்கன்னா அந்த வேலைக்கு நேர்மையாக இருப்பாங்க. கடமையை கரெக்டாக செய்யக்கூடியவங்க, கடமைக்கு கட்டுப்பட்டவர்கள்னே கூட சொல்லலாம். சில சூழ்நிலையில் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்காது, சரியாக இருப்பாங்க. கோடுனா கோடு தான், நேர்னா நேர், எப்படியா நான் என் வேலையை வேலையை தான் செய்வேன், அட்ஜஸ்ட்மெண்ட்டே இருக்காது. அந்த மாதிரியான ஷார்ப்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் ரொம்ப ரொம்ப கம்மி. எந்த விஷயத்துலையுமே கூட ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக செயல்படுவாங்க.
அதனால் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறு சிறு தடைகள் இருந்தாலும் அதை தகர்த்து வெற்றிகரமாக திகழக்கூடிய ஆண்டு, அதிர்ஷ்டகரமாக இருக்கக்கூடிய ஆண்டு. நீங்கள் கவலையே பட வேணாம். அனைத்திலும் யோகம் உண்டு, அனைத்திலும் வெற்றி உண்டு. மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அது அதிர்ஷ்டமான காலகட்டம். அதிர்ஷ்டம் நிறைஞ்சு துணை நிற்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.